Good afternoon. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு ஆஃப்டர்நூன் டைம்லேயாக்க vlog. இன்றைக்கி மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி தான் வந்துட்டு செஞ்சிட்ருக்கேன். எனக்கு வந்து குக்கர் பிரியாணி பிடிக்கும். அத்தானுக்கு இந்த மாதிரி பாட்டில் செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி பாட்டில் செஞ்சு. ஸோ அதனால் இன்றைக்கி அதில் தான் செஞ்சிட்ருக்கேன். அப்புறம் கத்திரிக்காய் பச்சடி இதான் இன்றைக்கி மெனு. இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக நீங்கள் எல்லாருமே எப்படி செய்வீங்களோ அதே மாதிரி செய்யுங்க. அதில் வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரா டிப் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அரிசி வந்துட்டு ஊற வச்சு எடுத்ததுக்கு பிறகு நெய்யில் வந்துட்டு லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு சேர்த்து பிரியாணி செய்யுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒத்த ஒத்தையாக கடையில் வந்துட்டு இருக்கும்ல அதே மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு பாட்டில் செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். குக்கரில் இது வேணாம், சரியா? நான் வந்து எண்ணெய் கத்திரிக்காய்க்கு கத்திரிக்காவை வதக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்துட்டு தம் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து அத்தானோட ஃபேவரட்,
சிகரெட்டே காணோம், தம் போட்டா என்ன?
பெரிய காமெடி. இங்கே தயிர் பச்சடி ரெடி. அப்புறம் இங்கே கத்திரிக்காய் ரெடி. அப்புறம் ஆமாம், அப்புறம் ரெடி ஆகிட்டு இருக்கு, இன்னும் ரெடி ஆகலை.
கத்திரிக்காய் நல்லா வாசனை இல்லை. ம்.
அப்புறம் நம்மளோட பிரியாணியும் ரெடி. நான் சாப்பிட்டு முடிச்சாச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வந்துட்டு அத்தானுக்கு போட்டிருக்கேன். சாப்பிட்டு சொல்லுங்க அத்தான்.
என்ன சொல்லணும்?
நல்லா இருக்குன்னு சொல்லும்.
நல்லா இருக்குன்னு சொல்லணுமா?
என்னைய வீடியோ எடுங்க அம்மா, என்னையும் வீடியோ
ஆ
ஓ, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கல்ல, நல்லா இருக்குன்னு
எடுங்க
சரி, ஆமாம்,
சொல்லணும்.
அம்மா, என்னையும் வீடியோ எடுங்க.
ஆ உன்னையும் சேர்த்து தான் எடுக்கிறேன். ஏன்னா பெரிய சாதனை படைச்சிட்டு இருக்கல்ல.
நீங்க ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கிறீங்க என்னைய.
அந்த அளவுக்கு நல்லா இல்லை.
ஏய் சும்மா உருட்டாதீங்க, நான் இப்போதான் சாப்பிட்டேன்.
ம்.
நான் சாப்பிடும்போது ஒரு வாய் வாங்கி தின்னுக்கிட்டு செம்மையா இருக்கு அருமையா இருக்குன்னு ஆக்டிங் பண்ணிட்டு.
என்ன இல்ல
சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்குல்ல?
ம்.
அவங்களுக்கு பிடிச்ச பிரியாணி.
ஆமா, என்கிட்ட ஒண்ணுமே கேட்கல.
உன்கிட்ட என்ன கேட்கறதுக்கு? சாப்பாடு வேணுமான்னு கேட்டால் வேண்டாங்கிற. யாருக்கிட்டையாவது நல்லா சாப்பிட்ற குழந்தை இருந்தால் நம்ம வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். யாராவது வந்துட்டு அப்படி இருக்கீங்க அப்படின்னா என்னை வந்து என்னோட மெயில் ஐடியில் வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்க.
டிஎம் பண்ணுங்க.
நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் தனிஷை கொடுத்துட்டு வேற பாய் வாங்க போகிறோம் நாங்கள்.
இல்ல
ஏன்
அப்பா நீங்க பிடிக்கும் கரெக்ட் தானே?
எனக்கு பிடிக்கும்.
நாளை வந்து தனிஷுக்கு நான் வந்துட்டு உப்புமா செஞ்சு கொடுக்கலான்னு இருக்கேன். தான் உப்புமா மட்டும்.
இல்ல.
நீ என்ன செஞ்சு கொடுத்தாலும் இதே ரியாக்ஷன் தான் கொடுப்பான். சாப்பாடுனாலே அவனுக்கு ஒண்ணுதான். அது உப்புமா இருந்தாலும் சரி, பிரியாணி இருந்தாலும் சரி.
பிரியாணி சாப்பிட்றதுக்கு வலிக்குது தனிஷுக்கு. ம் டேய் ஆ ஆல்வேஸ் எதையாவது ஒன்று எடுத்து வச்சு எதையாவது ஒன்று நோண்டிட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு போரே அடிக்காதா?
ஆ.
போர் அடிக்காது. நேற்று ஒன்று கழட்டி வச்சல, அது யார் மாட்டுறது?
நான் வேணா மாட்டி தரவா?
எப்படி மாட்டுவ பாரு நீ.
ம்
எனக்கே மாட்ட கஷ்டமா இருக்கு.
அப்படியா?
ம்.
டேக்கோட எங்கே புறப்பட்டாச்சு இப்போ? அதை மாட்டுறதுக்கு தானா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, சீக்ரெட்.
ஓ சரி சரி, சீக்கிரட்டாகவே வச்சுக்கோங்க. சரியா?
நீ ஏதோ சாப்பிட செஞ்சிட்டியா?
செய்ய போகிறேன்.
ம், நல்லா இருக்குமா?
நல்லா இல்லைன்னா நாங்கள் சாப்பிட்டு போகிறோம்.
அதானே, நல்லா இல்லை நீ சாப்பிட்ற.
ஆ ஆமாம், Kunafa செய்ய போகிறேன்.
சரி, நல்லா இல்லைன்னா மொத்தமாக என்கிட்ட வரும், இல்லைன்னா கொஞ்சோண்டு வரும். இப்படி கதை விடுற
கண்டுபிடிச்சிட்டிங்களா?
ஆ.
ம் சரி, Kunafa செய்யலான்ட்டு இருக்கேன். சரியா? நாங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி எங்கே சாப்பிட்டோம்?
சரி சரி. அண்ணா நகர்ல.
ஏ அப்பா எம்மா,
ஏன்னா ரொம்ப ரேட் அதிகம், டேஸ்ட்டே இல்லாம இருந்துச்சு. அதனால
ஏ டேஸ்ட் வந்து நல்லா தான் இருந்தது. அந்த ப்ரைஸுக்கு வந்துட்டு ஒரு அது கொஞ்சம் ஓவர் ஹைப் மாதிரி இருந்தது.
எவ்வளோ அது? 350 ரூபாவா?
அப்போ 3 வருஷம் முன்னாடி 350 ரூபா இவ்வளோண்டு தான் இருந்தது.
ஆ, 350.
மொத்தமாக இவ்வளோண்டு தான் இருந்தது.
ஆ, 2 பேர் தான் சாப்பிட்டோம். அதை மாற மாற டக்குன்னு காலியாயிருச்சு.
ஆமாம், கொஞ்சம் நிறைய இருந்ததுன்னா அந்த ப்ரைஸுக்கு நமக்கு வந்துட்டு ஓகே இது நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தோணும்.
அப்படி தோணும்.
ம் இன்றைக்கி வந்துட்டு நான் கொஞ்சம் பெருசாக செய்ய போகிறேன். அத்தா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்க.
அதான் தெரியும் தெரியும். ம்.
சும்மா பொய் சொன்னீங்கன்னா அவ்வளோதானா?
சரி சரி.
இப்போ Kunafa செய்கிறதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 3 தான். இந்த Kunafa ஷீட்டு, அப்புறமா பட்டர், அப்புறம் மொசரலா சீஸு, கொஞ்சம் வந்துட்டு சீனியும் வேணும். சரியா? இது வந்து நமக்கு வந்துட்டு சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கும். இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சுருப்பாங்க. சின்ன சின்ன சேமியா மாதிரி நூல் மாதிரி தான் இருக்கும். இது வந்துட்டு நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணி வந்துட்டு எடுத்துக்கணும். இதை நான் மொத்தமாக வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிட்டோன்னா குட்டி குட்டி பீஸாக வந்துட்டு வந்துடும். இதில் தான் வந்து செய்ய போகிறோம். குனாஃபாவில் ஊற்றுறதுக்கு ஒரு சுகர் சிரப் வந்துட்டு வேணும். அதுக்கு 1 கப் அளவுக்கு சீனி, 1 கப் அளவுக்கு தண்ணி. இப்போது இந்த சீனி எல்லாம் கரைஞ்சி கொஞ்சம் வந்துட்டு நம்ம குலாப் ஜாமுனுக்கெல்லாம் வந்துட்டு ஜீரா பண்ணுவோம்ல, அதே பதத்தில் வர மாதிரி வந்துட்டு ஆக்கிக்கலாம். இப்போ சிரப் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து மாற்றி வச்சுப்போம். இப்போ ஒரு பேன் எடுத்து அதில் கொஞ்சமாக வந்துட்டு பட்டர் போட்டுக்கோங்க. கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக இருக்கணும். சரியா? ஃபுல்லாக வந்துட்டு சைடெல்லாம் கூட வந்துட்டு பட்டர் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு பட்டர் வந்துட்டு மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துப்போம். இப்போ இந்த பட்டரோட சேர்ந்து இந்த Kunafa வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ வந்துட்டு இந்த பேன் இருக்குல்ல, இதில் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிப்போம். இதை இந்த மாதிரி நல்லா அழுத்திப்போம். இப்போ அந்த துருவி வச்சுருக்கோம்ல மொசரலா சீஸ், இதை வந்துட்டு இதில் ஃபுல்லாக வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ மிச்சம் இருக்கிற இந்த Kunafa டோ இருக்குல்ல, அதை இதுக்கு மேலே வச்சு இதை வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து கவர் பண்ண வேண்டியது தான். இப்போ இதை அப்படியே நல்லா அழுத்தி செட் பண்ணிக்க வேண்டியது தான்.
இடியாப்பம் மாதிரி இருக்கு.
ம் இப்போ இதை வந்துட்டு அப்படியே டைரெக்டாக அடுப்பில் வச்சிட வேண்டியதுதான். ஆனால் வந்துட்டு லோ ஃப்ளேமில் வைக்கணும். வச்சு இதை வந்துட்டு குக் பண்ணணும். கீழே வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நம்ம வந்துட்டு இதை வந்து மாற்றி போட்டுக்கணும். சைடு மட்டும் இந்த மாதிரி ஒட்டிக்காமல் எடுத்து விட்டுக்கோங்க, சரியா? ஆமாம் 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 ஆமாம், கரண்டி உள்ள விட்டுறக்கூடாதோ. இப்போ அதே பேனில் இன்னும் கொஞ்சம் பட்டர் வந்துட்டு போட்டுப்போம், ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இப்போ இதை பொண்ணு போல் இதுக்குள்ளே எடுத்து வச்சிட வேண்டியதுதான். மறுபடியும் இதை வந்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே வந்துட்டு குக் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்மளோட Kunafa பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து, வாவ், செம்மையாக இருக்குல்ல பார்க்க. இப்போ அந்த சிரப்பை வந்துட்டு இது மேலே வந்து ஊற்றிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், Kunafa ரெடி. இது வந்துட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை வீட்டில் செய்யணும் அப்படிங்கிறது.
சூப்பரா?
அன்னைக்கு கடையில் சாப்பிட்ட மாதிரியே இருக்கா?
ம்.
செம்மையாக இருக்குல்ல? உங்களுக்கு Kunafa வந்துட்டு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி டோ வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்மையாக இருக்குது, சரியா? கடையில் வந்துட்டு தாராளமாக இது வந்து ஒரு பீஸ் வந்துட்டு 500 சொல்லுவாங்க. ஷீட்டே பார்த்தீங்கன்னா மொத்தமாக 500 ஆச்சு. நம்ம வந்துட்டு ஒரு 4-5 டேஸ் வந்து செஞ்சுக்கலாம் அந்த ஒரு ஷீட்லேயே.
ம்.
அதனால் தாராளமாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆமா. நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு மக்களே?
சூப்பரா இருக்கு.
அது வாய்க்குள்ளே இருந்து என்ன வருது? ஆ,
இது வேர்ம் வருது.
பிடிச்சிருக்கா உனக்கு?
சூப்பரா இருக்கு.
செம்ம, என்ஜாய். இதுக்கு முன்னாடி நீ சாப்பிட்ருக்கியா?
ஆமா, இது Kunafa ஹவுஸ்ல,
எப்போ? வெரி குட், நல்லா ஞாபகம் வச்சிருக்கியே.
சென்னையில.
ம், சரி, என்ஜாய்.
Thank you.
அத்தா, எனக்கு உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கணும் தான்.
சொல்லுமா. என்ன கொஸ்டின்?
என்னன்னா, நீங்கள் வந்துட்டு பிறந்து கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் இருக்கும், அப்படிதானே?
ம். 40 வருஷமா? 50ன்னு சொல்லலாம். என்ன 3 வருஷம் தான் இருக்கு. அது அதற்கு மேல அமைதியா இரு.
இந்த 40 வருஷத்துல நீங்க அதிகமா உண்மை பேசியிருக்கீங்களா, பொய் பேசியிருக்கீங்களா?
ம். நம்ம உண்மை மட்டும் தான் பேசுறது. பொய் பேசுனதே கிடையாது.
இதுவே பொய் தான்.
அதுலயே தெரியல, பொய் தான் பேசுவோம். உண்மை தெரியாது. உண்மை பேசினா நம்ப மாட்டேங்கிற. பொய் பேசினா ஓகே பண்றாங்க. நான் என்ன பண்றது? பொய் உண்மை பேசினா மாட்டிக்கிறேன் வேற. ஆமா.
பொய் பேசினா மாட்டிக்கிறது இல்ல.
அது ஒரு பிரச்சனை வர மாட்டேங்குது. ம்.
ஓஹோ, அப்புறம் முடிக்கலையா தனீஷ்?
இல்ல,
ஏன்
முடிக்க எப்படி இருக்கான் பாரு. நைட்டு கால் அங்க வரைக்கும் போகுது பாரு.
ஏன் முடிக்கல?
இது நான் இங்க அப்பா வந்து அவங்களை அடிக்க வந்தாங்களா, அதான்.
ஆ ஆ ஓ, என்ன காப்பாத்த வந்தியா?
அவனுக்கு என்ன தடுக்கவும் முடியல.
ஆ,
உன்னை அடிக்காம ஐயோ என்ன சொல்ல, உன்னை அடிக்க ஐயோ நான் அடிச்சிட போறேன்னு பயம். அந்த மாதிரி என் புள்ள பாவம்.
இப்ப என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க.
எப்படின்னா நானும் உன்னை அடிக்கிறத சரி, என்னையும் அவன் அடிக்கிறத தடுக்க கூடாது, நீயும் அடி வாங்கிட கூடாது.
ஓ,
என்ன பண்றதுன்னு தெரியாம ஆடிக்கிட்டு இருக்கான் என் புள்ள. அப்படிதானே?
ஆமா ஆமா.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஹோம்ஒர்க் பண்றதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லி எஸ்கேப் ஆகுறதுக்கு அப்படி.
அப்படிதான். சரி அப்படிலாம் இல்லை.
பூச்சி சொல்லாதீ.
அப்படியா? மின்மினி பூச்சியா நீ தனிஷ்?
கண்ணு அடிச்சுட்டே.
அப்பா கூட சேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா?
நான் நீங்க சொல்லவே இல்லையே.
நான் எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்கேன் அப்பா கூட சேரக்கூடாதுன்னு. பிறந்ததுல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். ஆ?
இன்னும் அந்த குழந்தை சிரிப்பு இருக்குல்ல, அந்த இன்னும் அந்த குழந்தை சிரிப்பு இருக்குல்ல, நேரம் தெரியுமா?
ஆ? ம்.
இன்னும் இருக்கு அந்த சிரிப்பு.
சரி, அந்த ஹோம்ஒர்க்கை போய் பண்ணு எப்பா.
போ, எலும்பி எந்திரி எந்திரி போ.
சரி, அவன்.
Okay, bye bye, good night.